அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மாலை சூரியன் மெல்ல தன் கதிர்களை உள்வாங்கிக் கொண்டிருந்தான். மைக் செட்டில் பாடல்கள் ஒலித்துக் கொண்டிருந்தது. மருமகளை வரவேற்பதற்காக வாசலில் பெரிய கோலம், வாழை மரம், ஆரத்தி தட்டு என்று அனைத்தும் தயாராகி வீடே களை கட்டியது. அந்த வீட்டின் தலைவி பார்வதி அம்மாவுக்கு வயது 62. முகத்தில் எப்போதும் ஒரு கட்டுப்பாடோடு இருப்பார். இன்று அவருக்கு வெளியில் மகிழ்ச்சியாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரே பதைபதைப்புடன் இருந்தார். தன் மகன் ஆனந்துக்கு திருமணம் செய்து வைத்திருக்கும் மருமகள் மாலதியை பற்றிய எண்ணம் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. புதிய மருமகள் எப்படி இருப்பாள்? வீட்டை நன்றாக பார்த்து கொள்வாளா? என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்படுவாளா? என்னால் அவளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுமா என்று மனம் கிடந்து அடித்து கொண்டது. தம்பதியர் இருவருக்கும் சிரித்த முகத்துடன் காவேரி ஆரத்தி எடுத்தாள். பார்வதி அம்மா கடவுளை வேண்டிக் கொண்டார். அவரது பார்வையில் மாலதியை எடை போட்டார். மாமியாருடைய பார்வையின் அர்த்தம் புரியாமல் புன்னகையுடனும் புதிதாக திருமணமான பூரிப்புடனும் மிகுந்த மகிழ்ச்சியில் வீட்டிற்குள் வந்தாள் மாலதி. ஆனந்த் மாலதியின் கையை பிடித்து உள்ளே வந்தான். மாலதியின் கண்கள் வீட்டை சுற்றுமுற்றும் பார்த்தன. பழைய மொட்டை மாடியுடன் கூடிய வீடு. தரையில் டைல்ஸ் போடப்பட்டிருந்தது. சுவரை அலங்கரிக்க தாத்தா பாட்டி, மாமனார் மாமியார், ஆனந்தின் சிறுவயது புகைப்படங்கள் எல்லாம் வரிசையாக மாட்டப்பட்டிருந்தது. மாலதி வீட்டுக்குள் நுழைந்ததும் ஒரு மென்மையான குரல் கேட்டது. ஆரத்தி எடுத்த கையோடு வாங்க அண்ணி என்று ஓடி வந்தாள் காவேரி, ஆனந்தின் தங்கச்சி. மாலதி அவளை பார்த்ததும் வீட்டில் இவள் முகத்திலாவது புன்னகை உள்ளதே என்று நினைத்து மாலதியின் மனம் நிம்மதி அடைந்தது. காவேரி மாலதியின் அருகில் சென்று அவள் கைகளை பற்றி கொண்டாள். மாலதியும் காவேரியை அன்பாக அணைத்து கொண்டாள். உன்னை பற்றி ஆனந்த் நிறைய சொல்லியிருக்கான் என்றாள் மாலதி. உண்மையாவா என கேட்டுவிட்டு சிரித்தாள் காவேரி. அந்த உரையாடலை பார்வதி அம்மா தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்தார். பார்வதிக்கு தன் மகள் காவேரியுடன் மாலதி பாசமாக இருப்பது சந்தோஷம்தான் என்றாலும் மருமகளுடன் அவளை அதிகம் நெருக்கமாக பழக அனுமதிக்க கூடாது என்று உள்ளுக்குள் நினைத்து கொண்டார். ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் மாலதி சமையலறையில் காய்கறி நறுக்கிக் கொண்டிருந்தாள். பார்வதி அம்மா அங்கே வந்தார். சிறிது நேரம் மாலதி கத்தி பிடிக்கும் முறை, காய்கறி வெட்டும் விதம் என்று காய் நறுக்குவதை அமைதியாக கவனித்தார்.
மாலதியை ஏதாவது சொல்ல வேண்டும் என்ற முடிவில் இருந்தவர், அடடா என்னம்மா கண்ட மாதிரி இப்படி வெட்டுற, அளவா வெட்டு, நம்ம வீட்டுல காய்கறி இப்படி வெட்டக்கூடாது, நேர்த்தியா சின்னதா இருக்கணும், உங்க வீட்டுல சொல்லி கொடுக்கலையா என்றார். மாலதி சிரிக்க முயன்றவள் சிரிப்பை அடக்கி கொண்டு, அடுத்த முறை கவனமா வெற்றேன் அத்தை என்று சொன்னாள். பார்வதியோ விடுவதாக இல்லை. அடுத்த முறையா? இப்போதான் பழகணும், இல்லைனா நாளைக்கும் இதே போல்தான் செய்து வைப்பாய் என்றார். மாலதி அமைதியாக கேட்டுக்கொண்டாள். இது சின்ன விஷயம்தானே, பொறுத்துக்கலாம் என்று அமைதியாக இருந்து கொண்டாள். அடுத்த சில நாட்களில் எதில் குறை கண்டுபிடிக்கலாம் என்று நோட்டமிட்டு மருமகளை ஏதாவது சொல்லிக்கொண்டே இருந்தார். மாலதி காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். சூடே இல்ல, என்னடி இது, கடையில் கூட காஃபி நல்லா இருக்கும், இனிப்ப கொட்டி வச்சிருக்க, இன்னும் கொஞ்சம் உப்பையும் சேர்த்து போட்டு குடு என்று கோபத்தில் கத்தினார் பார்வதி. ஆடைகள் துவைத்து உலர்த்தும் முறை, பாத்திரம் துலக்கும் முறை எதுவும் சரியில்லை, என்னதான் உங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுத்தார்களோ என்றார். மாலதி எப்போதும் அமைதியாக இருந்தாள். அந்த அமைதியே பார்வதி அம்மாவிற்கு இன்னும் வாய்ப்பாக அமைந்தது. ஆனந்த் மாலதியின் மன கஷ்டத்தை அறிந்திருந்தாலும், அம்மா வயதானவர், கோபம் சீக்கிரம் வரும், நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ என்று ஒரே வார்த்தையில் பிரச்சனையை முடித்துவிட்டு வேறு ஏதாவது செய்ய சென்று விடுவான். மாலதிக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டாள். அவனுக்கு என் கஷ்டம் தெரியவில்லையே என்று மனதிற்குள் அலுத்துக் கொள்வாள். ஒரு நாள் மாலதி வெளியில் முகத்தில் சோகத்துடன் உட்கார்ந்திருந்தாள். காவேரி அவள் அருகே வந்து அமர்ந்தாள். அண்ணி, நீங்க கவலைப்படாதீங்க, அம்மாவுக்கு ஒரு நாள் அனைத்தும் புரியும்னு நம்புறேன் என்றாள். மாலதி அமைதியாக இருந்தாள். மாலதியின் அமைதியை கண்ட காவேரி, இப்போ இல்லைனா என்ன, ஒரு நாள் வரும் அண்ணி, அன்னைக்கு அந்த நேரம் நீங்க தான் பேசுவீங்க, அவங்களால பேசக்கூட முடியாது, நீங்கள் சொல்வதுதான் சரி என்று கேட்டுக்கொள்வார்கள் என்றாள். காவேரி தனக்கு எப்போதும் ஆதரவாக இருப்பது மாலதிக்கு மகிழ்ச்சியை தந்தது. காவேரியை அப்படியே அணைத்து கொண்டாள். காவேரி பேசிய வார்த்தைகள் மாலதியின் மனதில் விதை போல் விழுந்தது. அவள் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் மாமியாருக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். மாலதி 10 நாட்கள் அமைதியாக இருந்தாள். அந்த அமைதியில் அவள் எல்லா சூழ்நிலையையும் கவனித்தாள். பார்வதி அம்மா எப்போது கோபப்படுவார், எந்த விஷயங்களில் குறை சொல்வார், காவேரி எப்படி அம்மாவின் வார்த்தைகளை தவிர்க்கிறாள் என்று எல்லாவற்றையும் அவள் மனதில் பதிவு செய்து கொண்டாள்.
மாலதி ஒரு நாள் சமையலறையில் சாம்பார் செய்து கொண்டிருந்தாள். பார்வதி அம்மா வழக்கம் போல் வந்து, சாம்பார் இன்னும் வைக்கலையா என்றார். 5 நிமிடத்தில் முடிந்துவிடும் என்றாள் மாலதி. எந்த வேலை செய்தாலும் அசால்ட்டுத்தனம், மெதுவாவே செய்கிறது என்று சலித்து கொண்டு சென்றார். மாலதி மெதுவாக சிரித்தாள். இனிதான் என் ஆட்டத்தை பார்க்க போகிறீர்கள் என உள்ளுக்குள் நினைத்து கொண்டாள். அடுத்த நாள் காலை மாலதி திட்டமிட்டே காஃபியில் ஜீனிக்கு பதிலாக உப்பை போட்டு மாமியாரிடம் கொண்டு போய் கொடுத்தாள். அதை குடித்த பார்வதி அம்மா உடனே முகம் சுளித்தார். இது என்ன காஃபி, உப்பு போட்டு எடுத்து வந்து கொடுக்குற என்றார். மாலதி உடனே, ஐயோ அத்தை, மன்னிச்சிடுங்க, தெரியாமல் போட்டு விட்டேன் என்றாள். பார்வதி அதை கேட்டு குழப்பம் அடைந்தார். வேண்டுமென்றே உப்பை போட்டாளா, இல்லை தெரியாமல் நடந்து விட்டதா என்ற சந்தேகம் வந்தது. அந்த குழப்பத்தால் மாலதியையும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்து கொண்டார். மாலதி அவள் திட்டத்தை காவேரியிடம் சொன்னாள். காவேரி சிரித்துவிட்டு, அண்ணி, நீங்க சொல்லாம இருந்தாலும் நீங்க ஏதோ செய்றீங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா கவனமா இருங்க அண்ணி. அம்மா ஒருவேளை அண்ணாவை உங்களுக்கு எதிராக திருப்பிடுவாங்க என்றாள். மாலதி, அதுக்காகத்தான் நம்ம மெதுவா ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கணும், சின்ன சின்ன விஷயங்களால் அவரோட தப்பை வெளிப்படுத்தணும் என்றாள். காவேரி எப்போதும் அண்ணிக்கு ஆதரவாகவே இருந்தாள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் மாலதி பார்வதி அம்மா பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்னத்த என்னத்த என்று மீண்டும் மீண்டும் கேட்டு அவரை விளக்கம் சொல்ல வைத்தாள். கடுப்பான மாமியார் பார்வதி சலித்து கொண்டு, நீ ஒரு தடவையில் புரிஞ்சுக்க மாட்டையா என்று சத்தம் போட்டார். அந்த சத்தத்தை ஆனந்த் இருக்கும்போது பார்வதி வெளிப்படுத்த அவன் அம்மாவின் அதட்டலை கேட்டான். மாலதியோ, நீங்க சொல்வதை புரிஞ்சுக்கணும்னு தான் நான் மறுபடியும் கேட்கிறேன் அத்தை, தவறா ஏதாவது கேட்டுட்டேனா என்று அமைதியாக பதில் கொடுப்பதையும் ஆனந்த் கவனித்தான். அம்மா கொஞ்சம் அதிகமாகவே மாலதியை திட்டுகிறாரோ என்று ஆனந்தின் மனதில் சிறிய சந்தேகம் வந்தது. மனைவி மீது அவனுக்கு பரிதாபம் ஏற்பட்டது. ஒரு நாள் வீட்டு வாசலில் அக்கம் பக்கத்தினருடன் நின்று பேசிக் கொண்டிருக்கும் போது பார்வதி அம்மா மாலதியின் வேலையில் குறை சொல்ல ஆரம்பித்தார். இந்த மருமகள் மாலதி வேலையே சரியா செய்ய மாட்டாள் என்றார். வெளியே வந்த மாலதி புன்னகையுடன், ஐயோ அத்தை, நான் உங்க மாதிரி சுறுசுறுப்பா இல்லை, ஆனா நீங்க சொல்ற மாதிரி செய்ய முயற்சி செய்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லோரிடமும் இப்படி சொன்னால் அவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று சொல்லிவிட்டு கண்ணை கசக்கிக் கொண்டு உள்ளே வந்து விட்டாள்.
அதை கேட்ட அக்கம் பக்கத்தினர், பாருங்க பாருங்க, புதிய மருமகள் எவ்வளவு மரியாதையா பேசுறா என்றனர். பார்வதிக்கு உள்ளுக்குள் எரிந்தது. ஆனந்த் மாலதியின் அமைதியையும் மரியாதையையும் கவனிக்க ஆரம்பித்தான். அம்மா குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்க மாலதி அமைதியாக இருப்பது அவனை ஆச்சரியப்படுத்தியது. ஒரு நாள் இரவு ஆனந்த் மாலதியிடம், அம்மா உன்னை அதிகமாக திட்டுகிறாரா என்றான். மாலதி, இல்லை, அவங்க என் நல்லதுக்காகத்தானே சொல்றாங்க என்றாள். அவள் சொன்ன பதில் அவனுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதன் பிறகு ஆனந்த் எதுவும் பேசவில்லை. அமைதியாக இருந்து கொண்டான். மாலதியின் திட்டம் அவனிடம் வெற்றி பெற்றது. ஒரு நாள் மாலதி பார்வதியிடம், அத்தை, நான் செய்யும் சாம்பார் சுவையாக இல்லை என்றால் நீங்களே செய்து விடுங்கள் என்று சொன்னாள். சரி, நானே செய்கிறேன் என்று பார்வதி சமையலறைக்குள் வந்து சாம்பார் வைத்தார். சமயம் பார்த்து உப்பை அதிகமாக போட்டு சுவையை கெடுத்து விட்டாள் மாலதி. ஆனந்த் சாப்பிட உட்கார்ந்தான். பார்வதி சாம்பாரை கொண்டு வந்து பரிமாறினார். சாப்பிட்டு பார்த்தவன், அம்மா, உப்பு ரொம்ப அதிகமா இருக்கு என்றான். பார்வதி முகம் சிவந்து, ஐயோ, கவனிக்காம விட்டுட்டேன்டா என்றார். மாலதி புன்னகையுடன், பரவாயில்ல அத்த, எல்லோருக்கும் ஒரு நாள் தவறு நடக்கும் என்றாள். ஆனந்திடமும் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க என்றாள். ஆனந்த் அந்த நாள் முதல் மாலதியை வேறொரு பார்வையில் பார்க்க ஆரம்பித்தான். ஒரு நாள் மாலதி சந்தையில் பொருள் வாங்கும் போது பக்கத்து வீட்டு பெண்ணிடம் பேசினாள். அந்த பெண்ணோ அருகில் பார்வதி இருப்பதை கவனிக்காமல், உங்க மாமியார் எப்போதும் உங்களை பற்றி குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் நீங்க எப்போதும் அமைதியாக இருக்கிறீர்கள். நீங்க ரொம்ப நல்ல குணம் உடைய பெண் என்றாள். அந்த வார்த்தை பக்கத்து கடையில் பொருட்கள் வாங்கி கொண்டிருந்த பார்வதி காதில் விழுந்தது. இவள் நாம் திட்டும் போது கோபப்படாமல் அமைதியாக இருந்து என்னை எல்லோரிடமும் நான் தவறு செய்வது போல் காட்டி விடுகிறாளே என்று கோபம் எழுந்தது. கோபத்தை உள்ளுக்குள் அடக்கிக் கொண்டு தனக்கான நேரத்திற்காக காத்திருந்தார் பார்வதி. மாலதிக்கும் பார்வதி அம்மாவுக்கும் இடையே சில நாட்கள் மறைமுக போர் நடந்து கொண்டே இருந்தது. மாலதி எப்போதும் அமைதியாக இருந்து காய் நகர்த்தும் அவளுடைய நடவடிக்கைகளால் பார்வதி அம்மா குழப்பமும் கோபமும் அடைந்தார். இது நீண்ட நாட்களாக நடந்ததால் பார்வதி அம்மாவின் பொறுமை குன்றத் தொடங்கியது. ஒரு காலை மாலதி வீட்டை துடைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி கொண்டிருந்தாள். பார்வதி அம்மா அங்கே வந்தார். விளக்கு இப்படி ஏற்றக்கூடாது, எப்போதும் வலப்பக்கம் இருந்து தொடங்கணும், உங்க வீட்டில் இதைத்தான் கற்றுக் கொடுத்தாங்களா என்று மாலதியை திட்டத் தொடங்கினார்.
மாலதி புன்னகையுடன், அத்தை, நானும் நம்ம வீட்டு நடைமுறைகளை சில விஷயங்களில் கற்றுக்கொள்கிறேன். ஆனால் சில விஷயங்கள் என் வீட்டில் பழகிய விதம் வேறு மாதிரி இருக்கிறது. ஆனால் அது முற்றிலும் தவறு என்று சொல்லிவிட முடியாது என்று பதில் சொன்னாள். பார்வதி முகம் சிவந்து, நான் சொல்றபடிதான் இந்த வீட்டில் நடக்கணும், இல்லைனா இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது என்று கடுமையாக சொன்னார். அந்த வார்த்தைகள் மாலதிக்கு கோபத்தை வரவழைத்தாலும் அவள் அமைதியாக இருந்தாள். ஆனால் அங்கே நின்று கொண்டிருந்த காவேரி அந்த வார்த்தையை கேட்டு கோபமானாள். அம்மா, அண்ணியை நீ இப்படி பேசக்கூடாது, அண்ணி தவறே செய்யல என்றாள். பார்வதியோ, நீ அமைதியாக இரு, நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒன்றும் தெரியாது என்று கோபமடைந்தார். அன்று மாலை ஆனந்த் வீட்டுக்கு வந்தபோது பார்வதி மாலதியிடம் சண்டைக்கு செல்வதற்காக வாய்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். ஆனந்திடம் மாலதியை பற்றி குறை சொல்ல ஆரம்பித்தார் பார்வதி. வீட்டு பணிகளில் கவனமே இல்லை, எத்தனை முறை சொன்னாலும் என் வார்த்தையை அவள் கேட்பதே இல்லை என்றார். ஆனந்த் மாலதியை பார்த்தான். நான் அத்தை சொல்வதை பின்பற்ற முயற்சிக்கிறேன். இந்த வீட்டு பழக்க வழக்கங்களை ஏற்றுக்கொள்ள எனக்கு கொஞ்ச நாட்களாகும். ஆனால் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாதுன்னு உங்க அம்மா சொல்வது எந்த விதத்தில் சரி என்று நீங்களே சொல்லுங்கள் என்றாள் மாலதி. ஆனந்த் அதிர்ச்சி அடைந்தான். அம்மா, நீங்க அப்படி சொன்னீங்களா என்று கேட்டான் ஆனந்த். நான் உண்மையைத்தான் சொன்னேன். இந்த வீட்டின் நடைமுறைகள் கட்டுப்பாடுகள் தான் முக்கியம் என்றார் பார்வதி. அம்மா, நீங்க சொல்வதை விட மரியாதையும் பாசமும் தான் முக்கியம் என்றான் ஆனந்த். ஆனந்த் பேசியது பார்வதி அம்மாவின் மனதில் சிறு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முதல் முறையாக தன் மகன் தன்னை எதிர்த்து பேசியதால் அதிர்ச்சியில் இருந்தார் பார்வதி. மாலதி தனது இறுதி திட்டத்தை காவேரியிடம் பகிர்ந்தாள். நாளை காலை நான் புது விதத்தில் ஒன்று செய்ய போகிறேன். அத்தையே என்னிடம் வந்து அன்பாக பேசணும், அதுதான் என் திட்டம் என்றாள் மாலதி. அண்ணி, அது எப்படி சாத்தியம் என்று கேட்டாள் காவேரி. அது சாத்தியம்தான். என்னுடைய செயல்களால் அவர் என்னிடம் வலிய வந்து பேச வேண்டும், அவ்வளவுதான் என் திட்டம் என்றாள் மாலதி. அடுத்த நாள் காலை மாலதி அவள் திட்டப்படி உடல் நலம் சரியில்லாதது போல நடித்தாள். மெதுவாக நடந்தாள். வேலைகளை மிக மெதுவாக செய்தாள். பார்வதி முதலில் கவனிக்கவில்லை. ஆனால் வீட்டு வேலைகள் செய்யாமல் இருப்பதை கவனித்த பார்வதி அவரே சில வேலைகளை செய்தார். காவேரியும் கல்லூரிக்கு சென்று விட்டதால் மாலதி இல்லாமல் வேலைகளை முடிப்பதில் பார்வதி அம்மாவுக்கு சிரமம் அதிகரித்தது. மாலை நேரம் பார்வதி மாலதியிடம் வந்தார். உனக்கு உடம்பு சரியில்லையா என்று கேட்டார். சிறிதாக காய்ச்சல் தான், இருந்தாலும் வேலைகளை செய்தாக வேண்டுமே என்பதற்காக மெதுவாக செய்கிறேன் என்று சொன்னாள்.
அந்த வார்த்தை பார்வதியின் மனதை குத்தியது. அவர் நினைத்து பார்த்தார். மாலதி எப்போதும் எனக்கு எதிராக பேசியதே இல்லை, எப்போதும் மரியாதையாகத்தானே பேசியிருக்கிறாள் என்ற எண்ணம் அவருடைய மனதில் உதித்தது. இப்போது உடல்நிலை சரியில்லை என்றாலும் வீட்டு வேலைகளை செய்கிறாள். போய் படுத்து கொண்டால் யார் பார்ப்பது? அந்த நிமிடத்தில் மாலதியின் மீது மதிப்பு கூடியது. நீ ஓய்வு எடு, வேலையை நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். மாலதி புன்னகையுடன், நாம சேர்ந்து செய்தால் சிரமம் தெரியாது அத்தை என்றாள். இணைந்து செய்தால் சிரமம் இருக்காது என்று மாலதி சொன்னது பார்வதியின் மனதில் அவள் மீதான பாசத்தை ஏற்படுத்தியது. அடுத்த சில நாட்களில் பார்வதி மெதுவாக மாலதியின் மீதான தன் பார்வையை மாற்றினார். ஒரு மாலை பார்வதி தனியாக மாலதியிடம் பேசினார். மாலதி, நான் முதல் நாளிலிருந்தே உன்னிடம் கடுமையாக நடந்து கொண்டேன். என் மனதுக்குள் எப்போதும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. புதிய மருமகள் வந்தால் என் மகன் என்னை மறந்து விடுவானோ என்ற பயம்தான். அதனால்தான் அதிகமாக உன்னை என் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முயற்சி செய்தேன் என்றார். மாலதி அமைதியாக அவர் சொல்வதை கேட்டுவிட்டு, அத்தை, நான் உங்களை என் அம்மா மாதிரி தான் நினைக்கிறேன். நீங்க இந்த வீட்டில் எனக்கு உண்டான இடத்தையும் மரியாதையையும் கொடுக்காமல் இருப்பது மட்டும்தான் எனக்கு வலியை ஏற்படுத்துகிறது என்றாள். நானும் உங்களைப் போல ஒரு பெண்தானே, எனக்கும் தனியாக உணர்வுகள் இருக்கத்தானே செய்யும் என்றாள் மாலதி. திருமணமான பிறகு உங்கள் மகனை விட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் அவர் இன்னொருத்திக்கு சொந்தமாகிவிட்டார். அதற்காக உங்களுக்கான உரிமை எதுவும் இல்லை என்று ஆகிவிடாது. அது யாராலும் எடுத்துக்கொள்ளவும் முடியாது என்றாள். அந்த வார்த்தை பார்வதி அம்மாவின் கண்களில் கண்ணீர் வர வைத்தது. அந்த நாள் முதல் வீட்டின் சூழல் மாறியது. பார்வதி அம்மா மாலதியிடம் சின்ன விஷயங்களில் கூட ஆலோசனை கேட்க ஆரம்பித்தார். அவர்கள் இருவரும் ஒன்றாக பேசிக்கொண்டு வேலைகளை செய்வது ஆனந்திற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. காவேரி சிரித்துக்கொண்டே, அண்ணி, நீங்க தான் என் ஹீரோயின் என்று சொன்னாள். சண்டை போடாமல் அமைதியாக இருந்து சாதிச்சிட்டீங்க என்று மாலதியை கட்டிக்கொண்டாள் காவேரி. சில மாதங்கள் கழித்து ஊர் திருவிழாவின் போது அக்கம் பக்கத்தினர் பார்வதியிடம், உங்க மருமகள் ரொம்ப நல்லவளா இருக்கிறாள், எப்போதும் மரியாதையாக பேசுகிறாள், அனைவருடைய வார்த்தைக்கும் மதிப்பு கொடுக்கிறாள் என்று சொன்னார்கள்.
பார்வதி அம்மா பெருமையுடன், ஆமா, அவள் என் மருமகளாச்சே, நான் தேடி தேடி என் மகனுக்கு கட்டி வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, அவள் எனக்கு மகள் மாதிரி என்றார். அந்த வார்த்தையை கேட்ட மாலதியின் மனம் நிறைந்தது. அவள் மனதில் சண்டை போடாமல் பாசத்தால் யாருடைய மனதையும் வெல்ல முடியும் என்ற உண்மை மேலும் வலுப்பட்டது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.